தமிழகத்தில் நீட் தேர்வால் அனிதா தொடங்கி இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கள் இன்னுயிரை மாய்த்து கொண்டனர். இதனால் நீட் தேர்வுக்கு எதிரான கொதிப்பு மனநிலையே தமிழகத்தில் உள்ளது. தமிழகத்திற்கு நீட் தேர்வு தேவையில்லை என்பதே திமுக, அதிமுக உள்ளிட்ட பெரும்பாலான அரசியல் கட்சிகளின் நிலைப்பாடாக உள்ளது. ஆனாலும் நீட் தேர்வு நடத்தியே தீர்வோம் என மத்திய அரசு விடாப்பிடியாக உள்ளது. சட்டமன்றத்தில் இரண்டாவது முறையாக நிறைவேற்றி அனுப்பப்பட்ட நீட் விலக்கு மசோதாவை ஆளுநர் ஆர் என் ரவி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தார். இது தொடர்பாக மத்திய அரசு கேட்ட அனைத்து விளக்கங்களையும் தமிழக அரசு வழங்கியது. ஆனால் நீட் தேர்வு மசோதாவை மத்திய அரசு நிராகரித்து விட்டதாக முதல்வர் மு க ஸ்டாலின் சட்டமன்றத்தில் அறிவித்தார். நீட் தேர்வு விலக்கு தொடர்பாக விவாதிக்க அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்கள் கூட்டத்திற்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அழைப்பு விடுத்தார். ஆனால் இந்த கூட்டத்தை புறக்கணிப்பதாக அதிமுக அறிவித்துள்ளது. இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி இன்று வெளியிட்ட அறிக்கையில், காங்கிரஸ் திமுக கூட்டணி மத்தியில் ஆட்சி செய்த போது குலாம் நபி ஆசாத் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராகவும் திமுகவின் காந்தி செல்வன் மத்திய இணை அமைச்சராகவும் பதவி வகித்தனர். அப்போது இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி பத்து அன்று நீட் தேர்வு குறித்து மத்திய அரசிதழில் அறிவிக்கை வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை தமிழ்நாட்டில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா சட்ட போராட்டம் நடத்தி நீட் தேர்விற்கு தற்காலிகமாக விலக்கு பெற்றார். உச்சநீதிமன்றம் ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் தேதி வெளியிட்ட தீர்ப்பில் நீட் தேர்வின் மூலம்தான் மருத்துவ மாணவர் சேர்க்கை நடைபெற வேண்டும் என்று கூறியது. எனவே முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அரசு நீட் தேர்வில் இருந்து தமிழகத்திற்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்று முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு அன்று தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் ஒருமனதாக சட்ட முன்வடிவு நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் மத்திய அரசு அதற்கான ஒப்புதல் வழங்கவில்லை. திமுகவின் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ப சிதம்பரம் மனைவியும் மூத்த வழக்கறிஞருமான நளினி சிதம்பரம் நீட் தேர்வு தொடர வேண்டும் என்று வாதாடியதுடன் எந்த சூழ்நிலையிலும் இனி யாராலும் இந்தியாவில் நீட் தேர்வை ஒழிக்க முடியாது என்று பேட்டியும் அளித்தார். உலகம் முழுவதும் கொரோனா பெருந்தொற்று பரவிய காரணத்தினால் இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் கல்வியாண்டிற்கு நீட் நுழைவுத் தேர்வை ரத்து செய்து பனிரெண்டாம் வகுப்பில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் மருத்துவ சேர்க்கையினை கொண்டு வரும் வகையில் ஒரு அவசர சட்டத்தினை உருவாக்கி தர வேண்டி மத்திய அரசுக்கு எனது தலைமையிலான அரசு எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று கடிதம் அனுப்பியது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மருத்துவம் பயில நீட் நுழைவுத் தேர்வு மூலம் அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களில் ஆறு பேர் மட்டுமே தேர்வாகினர். எனவே ஏழை எளிய நடுத்தர மாணவர்கள் அதிகம் படிக்கும் அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் வகையில் நான் முதலமைச்சராக இருந்தபோது மருத்துவ படிப்பில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீட்டை சட்டமாக்கி அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவு நிறைவேற்றப்பட்டது. இதன் மூலம் இன்று வரை மூணாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவம், பல் மருத்துவ படிப்புகளில் பயின்று வருகின்றனர் என்பதை பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாடு சட்டமன்ற பொது தேர்தலின் போதும் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் ஆகிய இருவரும் தமிழக மக்களுக்கு நீட் குறித்து பொய் வாக்குறுதி அளித்து திமுக ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து என்றும் நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்றும் மேடைதோறும் பேசினார்கள். அதை நம்பி மாணவர்களும் இளைஞர்களும் பெற்றோர்களும் திமுகவிற்கு வாக்களித்தனர். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்ததும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அரசு மேற்கொண்டது போன்று நீட் நுழைவுத் தேர்விற்கு விலக்கு அளிக்க வேண்டும் என மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என இரண்டு முறை சட்டப்பேரவையில் தீர்மானம் கொண்டு வந்து குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. கடந்த ஏப்ரல் நான்கு அன்று சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேரவை விதி நூத்தி பத்தின் கீழ் பேசும்போது குடியரசுத் தலைவர் தமிழ்நாட்டின் நீட் தொடர்பான சட்ட மசோதாவிற்கு ஒப்புதல் அளிக்கவில்லை என்றும் எனவே ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்களின் கூட்டத்தை கூட்ட உள்ளதாகவும் அறிவித்திருந்தார் என்று தமது விரிவான அறிக்கையில் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மேலும் அவர் இந்நிலையில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆளுநர் உரை மீதான விவாதத்தில் நீட் தொடர்பாக நடைபெற்ற விவாதத்தில் நான் பேசிய போதும் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த போது மத்திய அரசு நீட் தேர்வை அறிவித்திருந்தாலும் கூட அதை இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு வரை விலக்கு பெற்றோம். ஆனால் நீட் நுழைவுத் தேர்வு குறித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து அதன்படிதான் நீட் தேர்வு நடைபெறுகிறது. நீங்கள் எப்படி நீதிமன்றத்தை சுட்டி காட்டுகிறீர்களோ அதே போன்றுதான் நாங்களும் அப்போது நீதிமன்றத்தில் வழக்கிருந்ததை சுட்டிக்காட்டினோம். ஆனால் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக தேர்தலின் போது பொய்யான தகவலை மாணவர்களிடமும் இளைஞர்களிடமும் பெற்றோர்களிடமும் பரப்பி திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என அறிவிப்பு செய்தார்களா இல்லையா என்று கேள்வி எழுப்பினேன். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஸ்டாலின் மாடல் திமுக அரசு பொறுப்பேற்றது முதலே தமிழகத்தில் ஏதேனும் பிரச்சனை என்றால் உடனடியாக குழு அமைப்பது, அறிக்கை விடுவது, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுவது, சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றுவது என்பது மக்களை குழப்பி விடியா திமுக ஸ்டாலின் மாடல் அரசு செய்த தவறுகளை மக்களிடம் மறைக்க செய்யும் நாடகம். நீட் நுழைவுத் தேர்வை ரத்து செய்வதாக பொய்யான வாக்குறுதி அளித்து மாணவர்களையும் பெற்றோர்களையும் ஏமாற்றியதற்கு விடியா திமுகவின் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினும் அவரது மகன் உதயநிதி ஸ்டாலினும் தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்கும் காலம் விரைவில் வரும். குடியரசுத் தலைவர் நீட் தொடர்பான தமிழக அரசின் சட்ட திருத்த மசோதாவிற்கும் ஒப்புதல் அளிக்கவில்லை என்றும் நீட் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது என்றும் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நிலைமை இவ்வாறு இருக்க அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்கள் கூட்டத்தை கூட்டி இதில் என்ன முடிவு எடுக்க முடியும்? முதலமைச்சர் ஸ்டாலின் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஊட்டியில் நடைபெற்ற அரசு விழாவில் பேசும்போது நீட் குறித்த தனது பொய் முகமூடி தமிழக மக்களிடம் வெளிவந்து விட்டதை மறைக்கும் விதமாக நீட் நுழைவுத் தேர்வு விலக்கை வழங்கினால்தான் அஇஅதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைப்போம் என்று கண்டிஷன் விதிக்க சொல்கிறார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடக்க இருப்பதால் மக்களை சந்திக்க வேண்டிய நிலையில் நீட் விவகாரத்தில் திமுக மீது மக்களுக்கு எழுந்துள்ள கொந்தளிப்பையும் எதிர்ப்பையும் சரி செய்வதற்காக நாளை சட்டமன்ற கட்சி தலைவர்கள் கூட்டத்தை கூட்டியுள்ளார். இந்த கூட்டத்தால் எவ்வித தீர்வும் ஏற்பட போவதில்லை. இது ஒரு நாடகம். எனவே விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் திமுக அரசு அழைத்துள்ள அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் அதிமுக பங்கேற்காது என்று எடப்பாடி பழனிசாமி தனது அறிக்கையில் திட்டவட்டமாக கூறியுள்ளார். இந்நிலையில் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பாஜக பங்கேற்காது என அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் பதிவிட்டுள்ள ட்வீட்டில், நீட் தேர்வு வந்த பிறகே தமிழகத்தில் சாமானிய குடும்ப பின்னணி கொண்ட மாணவர்களும் அரசு பள்ளி மாணவர்களும் மருத்துவ கல்வி படிக்கும் வாய்ப்பு பெற்றிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தங்கள் கட்சிக்காரர்கள் நடத்தும் மருத்துவ கல்லூரிகளின் வருமானத்துக்காக நீட் தேர்வை திமுக எதிர்த்துக் கொண்டிருப்பதாகவும் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். நீட் தேர்வை நாடு முழுவதும் அமல்படுத்தியது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு. நீட் தேர்வு வேண்டாம் என்று திமுக அரசுக்கு எண்ணம் இருக்குமேயானால் நீங்கள் உச்சநீதிமன்றத்திற்கு சென்றிருக்க வேண்டும். டாஸ்மாக் ஊழல் விசாரணைக்கு தடை கேட்டும் கள்ளச்சாராய மரணம் குறித்தும் விசாரணையை தடுக்கவும் நீதிமன்றம் செல்லும் உங்கள் அரசு ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளில் நீட் தேர்வுக்காக நீதிமன்றம் செல்லாமல் தீர்மானம் அனைத்து கட்சி கூட்டம் என்று ஏன் நாடகமாடுகிறீர்கள்? நீட் தேர்வு மட்டுமல்ல, எந்த தேர்வானாலும் நமது மாணவர்கள் சாதனை படைக்கும் திறமை வாய்ந்தவர்கள். ஆண்டுதோறும் நீட் தேர்ச்சி விகிதமே இதற்கு சாட்சி. போதும் முதலமைச்சர் அவர்களே, நீட் எதிர்ப்பு என்ற பெயரில் நீங்கள் ஆடும் சுயநல நாடகம். எனவே இனியாவது உங்கள் நாடகங்களை நிறுத்திவிட்டு தமிழக மாணவர்களை நிம்மதியாக படிக்க விடுங்கள். இவ்வாறு அண்ணாமலை கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.